இந்த வீடியோவில் T N P S C group two எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Thirty one plus thirty three plus அப்படியே போயிட்டே இருக்குது. அப் டு ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஆட் நம்பராக வந்து ஆட் நம்பராக சீக்வன்ஸாக வரிசையாக வந்து ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிக்க ஃபார்முலா எக்ஸ் ஸ்கொயர். இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறதான் ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஆனால் எக்ஸோட வேல்யூ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம்ல, அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா x is equal to n plus one by two. X கண்டுபிடிக்க ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா n plus one by two. என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் என்ன இருக்கோ அதான் வந்து என்னோட வேல்யூ. என்னோட வேல்யூ இங்கே ஃபிஃப்டி த்ரீ. ஆனால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது ஒன்றில் ஸ்டார்ட் ஆயிருந்தால் மட்டும்தான் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதனால இதை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஓகேவா? One plus three plus five அப்படி எது வரைக்கும் வருது அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் வருது. மைனஸ் போட்டு ஒன் ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் அப்படியே ஆட் நம்பர் எது வரைக்கும் வருது அப்படின்னா இங்கே தேர்ட்டி ஒன் இருக்கா, நம்ம டுவெண்ட்டி நைன் வரைக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு நான் இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு தேவை தேர்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும். நான் வந்து ஒன்லேருந்து ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். ஒன்லேருந்து ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். அதே மாதிரியே ஒன்லேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். ஒன்லேருந்து ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் ஃபைண்ட் அவுட் பண்ணேன்ல, அதுலேருந்து ஒன்லேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் சப்ராக்ட் பண்ணிடுறேன். இவ்வளோ பெரிய லைன்லேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் சப்ராக்ட் பண்ணிடுறேன். சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி இருக்க லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும். அதான் நம்மளுக்கு தேவை. ஓகேவா? அதனால தான் இப்படி எழுதிக்கிட்டேன். ஏன் இப்படி எழுதணும் அப்படின்னா இப்போ ரெண்டுமே எதில் ஸ்டார்ட் ஆகுது, ஒன்றில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நான் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறேன். Fifty three plus one by two equal to fifty four by two equal to twenty seven. இங்கேயே நான் எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன். Twenty nine plus one by two equal to thirty by two equal to fifteen. வந்த எக்ஸை ஸ்கொயர் பண்ணணும். டுவெண்ட்டி செவனை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா seven hundred and twenty nine. ஃபிஃப்டீனை square பண்ணோம் அப்படின்னா two hundred and twenty five. இப்போ இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணணும். Seven hundred twenty nine, two hundred and twenty five. Twenty twenty செவனை square பண்ணியிருக்கேன், ஃபிஃப்டீனை ஸ்கொயர் பண்ணியிருக்கேன்.
ஓகேவா? ஸோ இதுலேருந்து சப்ராக்ட் பண்ணணும். Seven hundred and twenty nine minus two hundred and twenty five equal to five naught four. So இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர். இந்த கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். T N P S C Nammaoorugoogle Maths Test Batch run பண்ணுறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருக்குது, ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டெஸ்ட் பேட்சை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.